சின்னமனூர் அருகே பூக்களின் வரத்து அதிகரிப்பால் விலை குறைந்தது. ஆயுத பூஜை விழாவை முன்னிட்டு விலை உயரும் என எதிர்பார்த்த விவசாயிகளுக்கு பெரும் அதிருப்தியை அளித்துள்ளதாக ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் வருத்தத்தோடு தெரிவித்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே சீலையம்பட்டி பூ மார்க்கெட் அமைந்துள்ளது. கோட்டூர், சீலையம்பட்டி, பூலானந்தபுரம், குச்சனூர், மார்க்கையன்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் வருடந்தோறும் பூக்களை விளைவித்து வருகின்றனர். அவ்வாறு விளைவித்த செவ்வந்தி, செண்டுப்பூ, ரோஜா, துளசி, மல்லிகை உள்ளிட்ட பல்வேறு பூக்களை சீலையம்பட்டி பூ மார்க்கெட் கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். இந்த மார்க்கெட்டில் தேனி மாவட்டம் மட்டுமின்றி கேரள மாநிலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பூ வியாபாரிகள் பூக்கள் வரத்தினை வைத்து ஏலம் மூலம் விலைக்கு வாங்கி செல்கின்றனர். இந்த நிலையில் ஆயுத பூஜை தினமான ஒன்றாம் தேதி பூக்களின் வரத்து அதிகமானதால் போதிய விலை இல்லாமல் கணிசமான விலைக்கு பூக்களை வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். பூக்களின் விலை ஒரு கிலோ வீதம் செவ்வந்தி பூ ரூபாய் முந்நூறுக்கும், கோழி கொண்டைப்பூ ரூபாய் நூறுக்கும், ரோஜா பூ ரூபாய் நூற்றி இருபதுக்கும், துளசி ரூபாய் நாற்பதுக்கும், சம்மங்கி நூற்றி ஐம்பதுக்கும், செண்டு பூ எண்பதுக்கும், பட்டன் ரோஸ் நாற் நானூறு ரூபாய்க்கும், மறிக்கொழுந்து எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விழா தினங்களில் பூக்களின் விலை அதிகரிக்கும் என்ற எண்ணத்தில் பூக்களை விவசாயிகள் அதிக அளவில் கொண்டு வந்ததன் காரணமாக கணிசமான விலை உயர்வு ஏற்படும் என எண்ணியதில் ஏமாற்றமடைந்து விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.